ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எதிரிகள் தொல்லை ஒழியக்கூடிய இந்த வேளையில் எதிர்பாராத மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ராசிக்கு ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். பொதுவாகவே வித்யாகாரகரான புதன் அவரது பகை வீடான கடகராசியின் அதிபதியான சந்திரனின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கடகராசிக்குள் நுழையும் போது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் வித்யாகாரகரான புதனின் பார்வையில் மிக வலுவாக சந்திரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே அவரது ஆட்சி வீட்டிற்குள் நுழையக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் எதிர்பாராத பல ராஜயோக வாய்ப்புகள் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எதிரிகள் தொல்லை ஒழியக்கூடிய வகையில் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே துணிச்சலும் தன்னம்பிக்கையும் இந்த வேளையில் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது புதன் தான் சந்திரனை பகை கிரகமாக பார்த்தாலும் சந்திரன் தனது பார்வையில் புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். எனவேதான் எதிரிகள் தொல்லை ஒழிவதோடு மட்டுமல்லாது எதிர்பாராத மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே இந்த வேளையில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க வித்யாகாரகரான புதன். அது மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை மிக வலுவாக ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தின் மீது பதிக்கிறாருங்க. பாகியஸ்தானம் ஆகிய ஒன்பதாம் இடத்தில் வித்யாகாரகரான புதன் பார்வை பதிவதால் பல்வேறு வகையில எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்துமே விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களையும் உறுதியாகவே விலக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே சந்திப்பதற்கான அற்புதமான தருணமாகவும் பல நன்மை நிறைந்த யோகம் நிறைந்த வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாக எடுத்து காட்டுகிறாருங்க வித்யாகாரகரான புதன். எனவே இந்த வேளையில் நீங்கள் தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி கிட்டுவதோடு பல்வேறு வகையான நன்மையை நிச்சயம் உருவாக்கி கொள்ள முடியும். ஏனென்றால் வித்யாகாரகரான புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் அவரது பகை கிரகத்தின் வீட்டிற்குள் நுழைந்திருப்பதால் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள், தடைகள் என அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவில் சிக்கல் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரிய தடைகளையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே தகர்த்தெறிய முடியும். முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவில் சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல பணிகளை திறமையாகவும் நல்ல முன்னேற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில் எதிரிகளின் தொல்லை விலகக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக தெளிவான மனநிலையோடு பல்வேறு வகையான பணிகளை உறுதியாகவே செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். சக்தி வாய்ந்த பல பணிகளை இந்த தருணத்தில் சாதாரணமாகவும் எளிய முறையில் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. இந்த தருணத்தில் முன்னேற்றத்திற்காக நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிக சிறப்பான வெற்றி வாய்ப்பும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பிடிவாத குணத்தை தளர்த்தி கொண்டு பல்வேறு வகையான பணிகளில் நிதானத்துடன் செயல்படுவதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்பத்தில் பல்வேறு வகையான மகிழ்ச்சிகரமான சுப நிகழ்வுகள் வெற்றிகரமாக கைகூடும். கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன், மற்றொரு கடனை அடைக்க இன்னொரு கடன் என்று இருந்த சூழலில் நல்லதொரு மாற்றம் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நல்ல மாறுதல் உண்டு. நண்பர்கள் இந்த தருணத்தில் பக்க உறுதுணையாக செயல்படுவார்கள். குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்பாராத சலுகைகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பாக வருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. வீண் அலைச்சல் என்று இருந்த பல நிகழ்வுகளை நன்கு நுணுக்கமாக திட்டமிட்டு செயல்படுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பாராத சில நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இந்த தருணத்தில் மற்றவர்களுடன் அதீத கவனத்துடன் பேசுவதால் வார்த்தைகளை நுணுக்கமாக பயன்படுத்துவதோடு மட்டுமல்லாது மன சங்கடம் அனைத்தையும் நீக்கி மகிழ்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய கடுமையான சூழல்கள் விலகும். தேவையற்ற போட்டிகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை விட்டு விலகுவதால் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் எதிர்பாராத மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைகிறது. அது மட்டுமல்லாது உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய தடைதாமதங்களை நுணுக்கமாக களைந்து முன்னேற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்திக் கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிரமங்களை இல்லத்தில் பிரதிபலிக்காத வகையில் சிறப்பாக செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் கிடைப்பதால் உடல்நல ஆரோக்கியம் நன்கு அமையும். மனக்கவலைகள் இந்த தருணத்தில் திருப்திகரமாக தீரக்கூடிய வகையில் நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த தருணத்தில் பெண்மணிகளுக்கு குறிப்பாக மிக சிறப்பான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் வித்யாகரகரான புதன். காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகி, தாமதம் விலகி விரைவாகவும் துரிதமாகவும் ரிஷபராசிக்கார பெண்மணிகள் செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் எதிர்பாராத வாய்ப்புகள் சிறப்பாக இந்த தருணத்தில் கைக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. சிலருக்கு நெடுநாள் ஆசை இந்த தருணத்தில் நிறைவேறுவதோடு லட்சியம் கைகூடக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த தருணம் அமைகிறது. எனவே மகிழ்ச்சி நிறைவாக கிடைப்பதோடு மனதிற்கு நெகிழ்ச்சியான பல சம்பவங்களை ரிஷபராசிக்காரர்கள் சிறப்பாக சந்திக்க முடியும். அரசியல் சார்ந்த பணிகளில் உடன் இருப்பவர்கள் மற்றும் நண்பர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் அதீதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உயர் பதவிகள் உள்ளிட்ட பல பொறுப்புகள் உங்களை தேடி வரும். மாணவ மாணவியருக்கு எதிர்பாராத நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. கூடுதலாக எதிர்பார்க்கக்கூடிய கல்வி ரீதியான சலுகைகள் கிடைப்பதோடு கல்வியை சுமையாக இல்லாமல் சுகமாக மகிழ்ச்சியாக சார்ந்த சூழல் அமைவதோடு மட்டுமல்லாது எதிர்கால நலனும் சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. விவசாயிகளுக்கு மகசூல் அதிகரிக்கும். சிலருக்கு எதிர்பார்க்கக்கூடிய வயல், நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் இந்த தருணத்தில் நிறைவாகவே வெற்றிகரமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் தடைகளை விலக்கி முன்னேற்றம் நிறைந்த தருணமாக ரிஷபராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதனுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய புதன்கிழமை விரதம் இருந்து உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் எதிர்பாராத மகிழ்ச்சி கிடைப்பதோடு எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே சந்திப்பதற்கான யோகம் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு.